வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ வந்து keelapattam பனங்காட்டு இசக்கியம்மன் கோவில் godaivila வில் வந்து கிருஷ்ணாபுரம் முத்துலட்சுமி பால்பாண்டியன் அவர்கள் வில்லிசை குழுவினர்கள் ரொம்ப சிறப்பாக இந்த பனங்காட்டு இசக்கியம்மனின் கும்மி பாடலை வந்து பாடுகிறார்கள். அதற்கு அங்கே இருக்கும் பக்தர்கள் அனைவரும் வந்து மகளிர்கள் ரொம்ப சிறப்பாக வந்து கும்மி அடிக்கிறார்கள். அந்த காட்சிகளை நம்ம இப்போது கண்டுகளிக்கலாம். வாங்க நண்பர்களே, பார்க்கலாம்.
அடியே
தன்னடானே தன்னாரே.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலே.
எந்த தெருவில வாராளோ இவ ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ. எந்த தெருவில வாராளோ இவ ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
ஆ எந்த தெருவில வாராளோ அம்மா ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
ஏழைக்கு இறங்கின்ற இசைக்கு அம்மாளுக்கு இறங்கி
இறங்கி கும்மி அடிப்பமாடியே
தன்னடானே தன்னாரே.
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலே.
காரு வருவர பாருங்கடி, கரை கதறி வருவர பாருங்கடியா.
கரு வருவத வாருங்கடி, கரை கதறி வருவத வாருங்கடியே.
காருக்குள் இருக்கும் பனங்காட்டி இசைக்கு கண்ணாடி மினுங்குற பாருங்கடி.
கண்ணாடி மின்வத வாருங்கடியே. கொலவ போட்டு கும்மியடியே. கும்மியடி வன கும்மியடி கொலவ போட்டு கும்மியடியே.
மோட்டார் வாரத பாருங்கடி, மோட்டார் மோதி வருவர பாருங்கடியா.
மோட்டார் வரத வாருங்கடி, மோட்டார் மோதி வருவத வாருங்கடியே.
மோட்டார் மேல் இருக்கும் பனங்காட்டி இசைக்கு மூக்குத்தி மின்வர பாருங்கடி.
மூக்கத்தி மின்வத வாருங்கடியே.
தன்னடானே தன்னாரே.
கும்மியடி வன கும்மியடி கொலவ போட்டு கும்மியடியே.
சைக்கிள் வருவர பாருங்கடி, சைக்கிள் சரிந்து வாரத பாருங்கடியா.
சைக்கிள் வருவத வாருங்கடி, சைக்கிள் சரிந்து வரத வாருங்கடியே.
சைக்கிள் வருவர பாருங்கடி, சைக்கிள் சரிந்து வாரத பாருங்கடியா.
ஆ சைக்கிள் வருவத வாருங்கடி, சைக்கிள் சரிந்து வரத வாருங்கடியே.
சைக்கிள் தடம் போல பணங்காட்டி இசைக்கு சங்கிலி மினுங்குற
சங்கிலி மீன்வத வாருங்கடியே.
தன்னடானே தன்னாரே.
கும்மியடி வன கும்மியடி கொலவ போட்டு கும்மியடியே.
பாவ படந்தர பாருங்கடி, பாவ கொடி படந்தர பாருங்கடியா.
பாவ படர்னத வாருங்கடி, பாவ கொடி படர்னத வாருங்கடியே.
பாவ படந்தர பாருங்கடி, பாவ கொடி படந்தர பாருங்கடியா.
ஆ பாவ படர்னத வாருங்கடி, பாவ கொடி படர்வத வாருங்கடியே.
பாவ கொடி போல பணங்காட்டி இசைக்கு பறக்க மின்வர பாருங்கடியா.
ஜமீன்வத வாருங்கடியே. தன்னனானாதின தன்னானோ தன்னனானாதின தன்னானோ தன்னனானாதின தன்னானோ.
படம் தர பாருங்கடி, சுரசுத்தி படம் தர பாருங்கடியா.
சிறை படர்ந்தத வாருங்கடி, சுர சுத்தி படர்வத வாருங்கடியே.
சுரை படர் வரை பாருங்கடி, சுரசுத்தி படர் வர பாருங்கடியா.
ஆ சிறை படர்வத வாருங்கடி, சுர சுத்தி படர்வத வாருங்கடியே.
கொடி போல பனங்காட்டு இசைக்கு
சொல்லு வரிசைய வாருங்கடியே. ஆ தன்னனானாதிர தன்னானோ
ஆலேலங்குமி ஆலேலே.
தன்னனானாதிர தன்னானோ தனனானாதிர தன்னானோ.
ஆனவர் வர பாருங்கடி, ஆனா சேர்ந்து வரு வர பாருங்கடியா.
ஆனவர் வத வாருங்கடி என அசைந்து வரத வாருங்கடியே.
மேலிருக்கு பனங்காட்டு இசைக்கு
அட்டியல் மின்வத வாருங்கடியே. கொள்ளவ போட்டு குமியடியே.
மன்னம் தன்னாரே.
குமியடி பெண்ணை குமியடி, கொள்ளவ போட்டு குமியடியே.
குதிரை வாரர பாருங்கடி, குதிரை பொருட்டி வாரர பாருங்கடியா.
குதிரை வரத வாருங்கடி, குதிரை குதிச்சி வரத வாருங்கடியே.
குதிரை வாரர பாருங்கடி, குதிரை பொருட்டி வாரர பாருங்கடியா.
ஆ குதிரை வரத வாருங்கடி, குதிரை குதிச்சி
மேலிருக்கும் பனங்காட்டு இசைக்கு
கொலுசு மின்வத வாருங்கடியே. ஆளேல குமி ஆளேலோ ஆளேல குமி ஆளேலோ ஆளேல குமி ஆளேலோ.
வட்ட வட்ட சிறு வட்டலிலே அங்கு வருஷம் பெண்கள் தட்டோட.
வட்ட வட்ட சிறு வட்டலிலே அந்த வருஷ பெண்ணுகள் தட்டோடு.
வட்ட வட்ட சிறு வட்டலிலே அங்கு வருஷம் பெண்கள் தட்டோட.
வட்ட வட்ட சிறு வட்டலிலே அந்த வருஷ பெண்ணுகள் தட்டோடு.
மறுக்கிற உத்தண்ட சாமிக்கு
தனிந்த குமி அடிப்பமாடியே. ஆளள போட்டு குமியடியே. குமியடி வன குமியடி கொளவ போட்டு குமியடியே.
பாக்கு பழந்தேங்காய் எத்தனை கேட்டாலும் தந்தருவார்.
வெத்தலை பாக்கு பள்ளந்தேங்காய் எத்தனை கேட்டாலும் தந்தருவார்.
பாக்கு பழந்தேங்காய் எத்தனை கேட்டாலும் தந்தருவார்.
வெத்தலை பாக்கு பள்ளந்தேங்காய் எத்தனை கேட்டாலும் தந்தருவார்.
கொடுக்கிற உத்தண்ட சாமிக்கு
ஆனந்த குமி அடிப்பமாடியே. ஆ தன்னனானாதிர தன்னானோ
ஆலேலங்குமி ஆலேலே.
தன்னனானாதிர தன்னானோ தன்னனானாதிர தன்னானோ.
முறுக்கு வீசையம் பொட்டழகா அவர்கள் முத்து பொறுத்தவள் பல்லழகா.
முருக மீசைய பொட்டழகாங்க முத்து கோர்த்ததை பள்ளழகா.
முறுக்கு வீசையம் பொட்டழகா முத்து பொறுத்தவள் பல்லழகா.
முறுக்கு மீசைய பொட்டழகா அந்த முத்து கோர்த்ததை பள்ளழகா.
கொருமால் உத்தண்ட சாமிக்கு ஆனந்த
கும்மி அடிப்பமாடியே. ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ ஆலேல கும்மி ஆலேலோ.
ஆலேலங்குமி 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 ஆலேலோ
ஆலேலங்குமி ஆலேலே ஆலேலங்குமி ஆலேலே
ஆலேலங்குமி ஆலேலோ ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆலேலங்குமி ஆலேலே ஆலேலங்குமி ஆலேலே.
என் தாயாகப்பட்டவள் கீழாப்பாட்டு நகரத்திலே என் அம்மையார் அவள் அமர்ந்து முள்ளும் அறியாமல்.